மனுஷன் ஏன்டா வாழ்கிறோம்லாம் சில டைம் எனக்கு தெரியல. வாழ்க்கை வந்து அவ்வளோ மனிதன் வாழ்க்கை அவ்வளோ வெறுக்குது. மனிதனாக நம்ம ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில டைம் தோணுது. ஏன்னா மனிதனோட கஷ்டம் அது எப்படி நான் சொல்கிறதுன்னே தெரியல. எனக்கெலாம் வந்து எனக்கு மீண்டும் மீண்டும் அந்த கஷ்டம் தான் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குது. நான் என்னன்னு இல்லை, நான் ஏன் ஆனால் நான் வந்து ஏமாறுறேனா என்னன்னு எனக்கே தெரியல. நான் ஆனால் எனக்கு சில டைம் தெரியுது, நான் நல்லா ஏமாறுறேன், என்னை ஏமாற்றுறாங்க, என் கூட உள்ளவங்க நல்லா ஏமாற்றுறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. ஏன்னா பேசியே ஏமாத்துறது நல்லா ஏமாற்றுறாங்க, அதில் தெளிவாக தெரியுது. ஏன்னா பாருங்கள், இவ்வளோ நல்லா தெளிவாக பேசுகிறாங்க, போகிறாங்க, என்னை ஏமாற்றி எல்லாம் இது பண்ணிட்டு எனக்கு நான் ஏமாந்தங்கிறதே எனக்கு தெரிய மாட்டுது. ஒரே வார்த்தை, நீ கெட்டவன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, நீ கெட்டவன், ஒரே ஆப்ஷனு. அதே நீங்கள் நீங்கள் தப்பு பண்ணீங்கிறதுக்கு நம்ம நம்ம சும்மா பேசிட்டா நீங்கள் அவ்வளோ பெரிய நீ கெட்டவன், அவ்வளோதான். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. லைஃபு நல்லா எவ்வளோ வலியாக இருக்குது வர வர. என்னடா போட சார், ஒரு மனுஷன் வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, நூறு தடவை ஏமாறுனீங்க. என் வாழ்க்கையில் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அவ்வளோ இழப்புகள் மட்டும்தான், ஏமாறுறது மட்டும்தான். மித்தபடி ஏமாறுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றம் இல்லை, அவ்வளோ ஏமாந்துருக்கோம். எத்தனை பேர் வாழ்க்கையில் வந்து ஏமாந்துருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.